சேது ஏன் இங்க வர சொன்னான்?
வாடா
அண்ணா அண்ணா விடுண்ணே.
ஏய்
அண்ணா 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 விடு.
போஸ்,
ஏய்
ஐயோ போஸ், சேது என்னையாச்சு? எதுக்கு இவனை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வர?
எனக்கு வர கோத்துக்கு இவனை அடிச்சு சாவடிச்சிருவேன்.
ஏய்
சின்னம்மா, இவன் என்ன காரியம் பண்ணிருக்கான் தெரியுமா?
ஏ, நீ இப்படி தூரம் கோவப்படுற அளவுக்கு அவ அப்படி என்னைய பண்ணா?
என்ன பண்ணானா? ச்சே, இப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து வந்துட்ட இந்த மாதிரி ஒரு ஈனத்தனமான விஷயத்த பண்ணியிருக்கான். ஸ்டேஷன்ல 10-15 நாள் உள்ள வச்சே ஆகணும், வெளியே விட முடியாதுன்னு அவ்வளவு கராரா சொல்றாங்க. என் அப்பாவோட முகத்துக்காக இனிமே இந்த மாதிரி நடக்காதுன்னு உத்தரவாதத்தை நான் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவனை வெளியவே விட்டாங்க. இனிமேலாவது இவனை ஒழுங்கா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா அரைஞ்சி பல்லுகளெல்லாம் உடைச்சிருவேன். ஏய், இனிமே எந்த பொம்பளை புள்ளைகிட்டையாவது வம்பு கிம்பு பண்ணனு தெரிஞ்சுது தோலை உரிச்சிருவேன். என்ன மன்னிச்சிருங்க சின்னம்மா, நம்ம வீட்டுல ஒருத்தன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணத உண்மையா எனக்கு அவ்வளவு அதிர்ச்சி. இனியாவது ஒழுங்கா இருக்க சொல்லி நீங்களாவது புத்திமதி சொல்லுங்க. நான் வரேன் சின்னம்மா.
அம்மா, நான் ஒண்ணுமே பண்ணலம்மா. முதல்ல எனக்கு அவங்க போலீஸ்ன்னு கூட தெரியாது. நான் போய் அவங்க கிட்ட மணி என்னன்னு கேட்டேன். அதுக்கு போய் என்ன?
அறிவு கெட்டவனே, உன் வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணலான்னு கனவு கண்டுட்டு இருக்க. நீ என்னடனா ரோட்ல நிக்கிற எவ்வளவு ஒருத்திக்கிட்ட வம்பு பண்ணிட்டு போலீஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்க. டேய், இந்த நிமிஷம் சொல்றேன், முதல்ல ஒழுக்கமா இருக்க பாரு. வீணா இந்த மாதிரி காரியத்தை பண்ணி யானை தான் தலைமையில மண்ணை போட்டுக்கிற மாதிரி போட்டுக்காத. அம்பிட்டு தான் நான் சொல்லுவேன். அடக்க ஒடக்கமா கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருக்க பாரு. புரியுதா?